ஆண்டவராகிய கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலே நீங்கள் சுகமாய் மகிழ்ச்சியாய் தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது நான் மகிழ்ச்சியாக இருந்தேன் என்று சொன்னது போல மகிழ்ச்சியாய் ஆலயத்தை நோக்கி சாறை சாறையாய் வருவீர்கள் என்றும் தக்க சமயத்தில் வந்து சேர்வீர்கள் என்றும் நான் எதிர்பார்த்து உங்களுக்காய் காத்திருப்பேன். நான் காத்திருக்கிறதை காட்டிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆலயத்தின் வாசலிலேயே வரவேற்க அவர் காத்திருக்கிறார். சீக்கிரமாய் வாருங்கள், நாம் ஒன்றாய் கூடி தேவனை ஆராதிப்போம். இந்த நாளிலே யோவான் சுவிசேஷம் 16ஆம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய கர்த்தர் முதல் வசனத்தில் இவ்விதமாய் சொன்னார், நீங்கள் இடறல் அடையாதபடிக்கு இவைகளை சொன்னேன் என்று 15ஆம் அதிகாரத்தில் சொன்னதையும் மாத்திரமல்ல, இந்த அதிகாரத்தின் பின்வசனங்களிலே என்னெல்லாம் நடக்க போகிறது, ஒரு விசுவாசியினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்டதான துன்பங்கள் கஷ்டங்கள் வரும், எப்படி சிதறுண்டு போகச் செய்வார்கள், எப்படி பீருண்டு போகத்தக்கதான காரியங்களை செய்வார்கள் என்றெல்லாம் சொல்லி தம்முடைய வாழ்க்கையில நடக்க போகிற காரியத்தையும் அவர்களுக்கு சொல்லி அவர்கள் பயந்து கொண்டிருக்கிற நேரங்களிலே இதெல்லாம் இப்படியெல்லாம் நடக்குமா, ஆண்டவராகிய கர்த்தாவே இது எல்லாத்தையும் எங்களுக்கு இப்பொழுது நீர் வெளிப்படையாக சொன்னீர் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் அவர்கள் சொல்லுகிறார்கள். இதெல்லாம் இதுவரைக்கும் நான் உங்கள்கிட்ட பேசலை, ஆனால் ஏன் இப்போ நான் பேசுறேன் என்று கேட்டால், இப்பொழுது நான் என்னை அனுப்பினவரிடத்திற்கு போகிறேன், எங்கே போகிறீர் என்று உங்களில் ஒருவனும் என்னை கேட்கவில்லை. சீஷர்கள் கூட ஆண்டவரை விசாரிக்கிறவர்களாக இருக்கவில்லை. அவர்கிட்ட இருந்து என்ன கிடைக்கும் தான் பார்த்தாங்களே ஒழிய அவரை விசாரிக்க ஆள் இல்லை. ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் நடக்க போகிற காரியங்களை சொல்லி நீங்களும் என்னை தனியே விட்டோட போகிறீர்கள். அதனுடைய 32ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது என்ன சொல்லியிருக்கிறது என்று கேட்டால், இதோ நீங்கள் சிதறுண்டு அவனவன் தன்னிடத்துக்கு போய் என்னை தனியே விட்டுவிடும் காலங்கள் வரும். நீங்கள் என்னை விசாரிக்க கூட மாட்டீர்கள், நான் தான் தனியாக இருப்பேன். நான் இதுவரைக்கும் உங்களை விசாரித்தேன், உங்கள் தேவைகளை சந்தித்தேன், உங்களோடு கூட இருந்தேன், உங்களோட பானம் பண்ணினேன், உங்களோட புசித்தேன், உங்களோடு ஊழியம் செய்யத்தக்கதாக எல்லா இடங்களுக்கும் கொண்டு போனேன், உங்களோடு சேர்ந்து அற்புதங்களை செய்தேன், நீங்களும் அற்புதங்களை செய்யும்படி உங்களை நான் வளர்த்து விட்டேன், இதெல்லாம் செய்தேன். ஆனால் நீங்க சிதறுண்டு போய் அவனவன் தன் தன் இடத்துக்கு போய் என்னை தனியே விட்டு விடுவீர்கள், அது இப்பொழுது வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொன்னாரு. ஆனால் நான் தனித்திருக்க மாட்டேன். நீங்க நினைக்கிறீங்க என்னை தனியே விட்டுட்டு போயிட்டீங்கன்னு சொல்லி, நான் தனித்திரேன். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும்படி இவைகள் உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, தேவ பிள்ளைகளுக்கு உபத்திரவங்கள் உண்டு. ஆனால் ஒரு காரியம், ஆனாலும் நீங்கள் திடன்கொள்ளுங்கள், தைரியப்படுங்கள்.
மகிழ்ச்சியாயிருங்கள். ஏனென்று கேட்டால் உங்களுக்கு முன்னதாக சென்றுதான் எல்லாவற்றையும் ஜெயித்தேன், நான் உலகத்தை ஜெயித்தேன். நான் ஜெயித்தபடினாலே என்னுடைய வழியிலே நடக்கிற நீங்களும் ஜெயம் பெற்றவர்களாக இருப்பீர்கள். நான் முன்னே செல்ல எனக்கு பின்னாலே வருகிறவர்கள் சரியான பாதையிலே வந்து உலகத்தை ஜெயித்தவர்களாய் அவர்களும் காணப்படும்படியாய் கர்த்தருடைய வசனத்தில் சொல்லியிருக்கு. அல்லேலூயா. நமக்கு நல்ல முன்மாதிரி வைத்து அவர் நமக்கு முன்னாய் நடந்து செல்கிறார். நாம் நடந்து செல்ல வேண்டியதான பாதைகளை அவர் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்கிறார். ஸோ அவர் சென்ற பாதையில் சென்று அவர் பெற்ற வெற்றியை நாமும் பெற்று வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ இந்த நாளிலே தேவனாய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. நாம் பெற்றுக்கொள்ளுகிற வெற்றியை எல்லாருக்கும் பறைசாற்றும்படி ஆலயத்திலே வந்து உங்களை புதுப்பித்துக் கொண்டு இந்த நாளை சந்தோஷமாய் கொண்டாட உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த உலகத்தில் எங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனால் நாங்கள் திடன் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீர் உலகத்தை ஜெயித்தவர். உமக்கு பின்னாலே நாங்கள் செல்லும் போது நாங்களும் உலகம், மாம்சம், பிசாசை ஜெயித்தவர்களாய் இந்த நாளை கொண்டாடவும் வரும் நாட்களில் அதை பறைசாற்றவும் ஒத்தாசை பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். ஆலயத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் அதை சிறப்பாக எல்லாருக்கும் வெளிப்படுத்தி காண்பிக்கவும் உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஜெயமுள்ள வாழ்க்கையாய் இந்த நாளிலே நடத்துவாராக. God bless you abundantly again and again and again and again.